இனி எப்படி இருக்குமோ என்கின்ற கவலை எல்லாரையும் கவி பிடித்துக் கொண்டிருக்கிறது. என்னையும் சேர்த்து சொல்கிறேன். எல்லா காலங்களிலுமே மூத்த தலைமுறை இளைய தலைமுறையை குறை சொல்லிக் கொண்டே வருகிற பழக்கம் இருந்திருக்கிறது. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு கூட மூத்தவர்கள் இளையவர்களை பார்த்து என்ன அந்தவர்கள் எல்லாம் இப்படி செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னதுதான். இன்றைக்கும் அதே போல சொல்கிறோம் என்பதல்ல. இன்றைக்கு முற்றிலுமாக நிலைமை வேறு. இளைய சமுதாயம், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், தொடக்க பள்ளியிலேயே அவர்களுடைய சிந்தனை, அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற கருத்து, அவர்கள் பேசுகின்ற பேச்சு, நடந்து கொள்கிற முறை, இதையெல்லாம் பார்க்க பயமாக இருக்கிறது. சாலையில் போகும்போது, சைக்கிள்ல போகும்போதே அவன் ஓட்டுற விதத்தை பார்த்தாலே.
பகிர்வதற்கு வாய்ப்பளித்தமைக்காக இந்த நிகழ்ச்சியை உருவாக்கம் செய்திருந்த நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்களை சொல்லிக் கொள்கிறேன். எனக்கு முன் பேசிய நமது.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். எல்லா நிலையிலும் எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுமாக. அவனது பேரன்பும் பெரும் கருணையும் அண்ணலும் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் இங்கே குழுமியிருக்கின்ற நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் ஆரம்பம் செய்கின்றேன். இந்திய மாணவர் இஸ்லாமிய அமைப்பு திருச்சி கிளையின் சார்பாக சமய நல்லிணக்க மீலாது பெருவிழாவை இங்கே ஒருங்கிணைத்திருக்கின்றார்கள். இந்த அருமையான முயற்சியை உள்ளபடி நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகின்றேன். இந்த நல்ல